தமிழன்பன் ஐயாவுடைய 1000 கவிதைகள் என்ற புத்தகத்திலே அவருக்கு பரிசளித்திருப்பார்கள். அவர்களும் ஈரோடு ஐயா சந்தித்த போது கொடுத்த அந்த புத்தகத்தினை இன்னும் வைத்திருக்கின்றார். 1000 பக்கங்கள், எவ்வளவு கவிதைகள் என்று எண்ண முடியவில்லை. அதில் தலைப்பை மட்டும் நான் பார்த்தேன். 66 கவிதை நூல்கள், 26 உரைநடை நூல்கள், 8க்கு மேலே மொழிபெயர்ப்பு நூல்கள், இன்னும் பல மொழிகளிலே அவர் யாத்த கவிதைகள் என்று ஒரு 1000 பக்கங்கள். அதில் அவர் கையெழுத்து போட்டிருப்பார். த அப்படி போட்டு கீழே அப்படி வந்திருக்கும், தாமரை தண்டு மாதிரி த வந்து அப்படி கீழே இறங்கியிருக்கும். அப்புறம் மீ ழ வந்து அது கொடை பிடிச்சிருக்கும். அந்த கையெழுத்திலேயே அவருடைய இதை முத்திரையை பதித்திருப்பார். அந்த கவிதை நூலை நான் கூட 2 நாட்களாக வாங்கி படித்தேன். எதற்கு சொல்வேன் என்றால், மற்ற சினிமா துறைக்கு அவர்கள் 2-3 படங்களுக்கு தான் பாடல் எழுதியிருக்கின்றார்கள். என்றாலும் கூட அவர்கள் சினிமா துறைக்கு வந்திருந்தால் நிறைய கவிஞர்கள் காணாமல் போயிருப்பார்கள். அந்த வகையிலே மிகச்சிறந்த கவிதைகளை எல்லாம் உரைநடை நூல்களை எல்லாம் நேற்று கூட ஒரு யூடியூப்ல பார்த்தேன். எவ்வளவு விஸ்தாரமான கற்பனை அவருக்கு இருந்திருக்கு. ஒரே ரீடருக்கு தான் அந்த வரும். படித்து வந்து கவிதை படிக்கிறவங்க இல்லை. எவ்வளவு நூல்கள், எவ்வளவு உலகளாவிய கவிஞர்கள் கவிதைகளை எல்லாம் எடுத்தவர்கள் அதில் குறிப்பிட்டிருப்பார்கள். வாக்கு பாண்டியன் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
தமிழுக்கு வணக்கம், என் தாய்க்கு வணக்கம். இங்கே மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். எதிரே அமர்ந்திருக்கின்ற அத்துணை சான்றோர் ஆன்றோர் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். எட்டாவது சீர்கண்ட தமிழன்பன் வாழ்கவே. எட்டாவது சீர்கண்ட தமிழன்பன் வாழ்கவே. திருக்குறளுக்கு 7 சீரு. இந்த 7 சீருக்கு அப்புறம் எட்டாவது சீர் இருக்குன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சது இவர் தமிழன்பன் அவர்கள். நரராசன் வள்ளியம்மை நன்மகனாய் பிறந்திட்டு நாட்டிலேயே பலப்பணியும் செய்தவராம் ஜெகதீசன். வடமெனவே ஒளிந்திருந்த வீண்மூட எண்ணமதை, வடமெனவே ஒளிந்திருந்த வீண்மூட எண்ணமதை வீட்டுகின்ற விதமாக வாழ்ந்தவர்தான் ஜெகதீசன். தடம் பதிக்க தடம் பதிக்க வாழ்வினிலே தன் படிப்பை முடித்த பின், தடம் பதிக்க வாழ்வினிலே தன் படிப்பை முடித்த பின் தரணியிலே ஆசானாய் பணி செய்தார் ஜெகதீசன். திடமான தமிழ் பற்றால் தன் பெயரை தலையினிலே தக்கபடி தமிழன்பன் மாற்றி வைத்தார் ஜெகதீசன்.
சகமதிலே தமிழ் மொழியும் சீர்பெறவே பல நூலை சகத்தோர்க்கு தந்தவராம் சீர்பெற்ற தமிழன்பன். சொக்க வைக்கும் சுவையோடு சீர்கவிகள் படித்தவரும் சிதையாத சீர்கருத்தை சொல்லிடுவார் தமிழன்பன். சுகமாக மரபுடனே கவிப்புனையும் வல்லமையால், சுகமாக மரபுடனே கவிப்புனையும் வல்லமையால் கற்றாரும் மகிழும்படி கவிப்பிடிப்பார் தமிழன்பன். மக்களவே மனம் நிறை முன்னோடி கவிகளிலே, மக்களவே மனம் நிறை முன்னோடி கவிகளிலே மெச்சுகின்ற மாண்பினவர் மரபு கவி தமிழன்பன். வணக்கமதை வள்ளுவருக்கு விளம்பிட்ட நற்கவியாய், வணக்கமதை வள்ளுவருக்கு விளம்பிட்ட நற்கவியாய் வகையாக சாகித்யம் வென்றுவிட்டார் தமிழன்பன். தன் தமிழின் சொல்லொலியின் தகையாலே தமிழ்நாட்டில் தமிழினது செம்மொழியின் விருது பெற்றார் தமிழன்பன். தன்னாற்றல் தூண்டலினால் திரைப்பாடல் பலவனவும் தான் இயக்கிய படங்களையும் தயாரித்தார் தமிழன்பன். தன் திறனால் லிமரைக்கு கவி வடிவை தான் கண்டு, தன் திறனால் லிமரைக்கு கவி வடிவை தான் கண்டு தமிழிலே ஓர் வடிவம் தந்தவர்தான் தமிழன்பன். தன் முயற்சி பல்துறையில் தான் செய்த தகமையால், தன் முயற்சி பல்துறையில் தான் செய்த தகமையால் தமிழகத்தின் கலிமாமணி ஆனாரே தமிழன்பன். தன் பங்காய் புதுக்கவிதை புதினமும் நாடகமும் தான் படித்து பன்முகத்தில் திகழ்ந்தாரே தமிழன்பன். பண்பட்ட பாடல் செய்து உலகத்தமிழ் பல்லமைப்பின், பண்பட்ட பாடல் செய்து உலகத்தமிழ் பல்லமைப்பின் பல விருதும் வழங்கிடவே பெற்றாரே தமிழன்பன். பண்ணாலும் விருதுமழை நனைந்தவராய் நின்றாரே, பண்ணாலும் விருதுமழை நனைந்தவராய் நின்றாரே பைந்தமிழின் பாவலனாய் நம் நாட்டின் தமிழன்பன். களம் பலவும் கண்டவரும் கன்னித்தமிழ் நாவலராய், களம் பலவும் கண்டவரும் கன்னித்தமிழ் நாவலராய் காலமெல்லாம் விளங்கியவர் கடமை வீரர் தமிழன்பன். நலமாக ஆயிரமாய் கவியரங்கம் கண்டவராம், நலமாக ஆயிரமாய் கவியரங்கம் கண்டவராம் நாட்டினிலே விடிவெள்ளி மலையமான் தமிழன்பன். கலங்கமில்லா ஆற்றலுடன் அயற்சியினை அகற்றிட்டு, கலங்கமில்லா ஆற்றலுடன் அயற்சியினை அகற்றிட்டு அரும்பணியை ஆற்றி நிலை அன்புள்ளம் தமிழன்பன். களம் பலவும் கண்டுவிட்டு கடமையினை முடித்துவிட்டு, களம் பலவும் கண்டுவிட்டு கடமையினை முடித்துவிட்டு 92 தூங்கிவிட்டார் தமிழன்பன். களம் பலவும் கண்டுவிட்டு கடமையினை முடித்துவிட்டு 92 தூங்கிவிட்டார் தமிழன்பன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்து இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே கவிதை பாட வருகின்றவர் கவி ஞானி, கவி மாமணி. நிறைய மேடைகளை இவர் பாட நீங்கள் கேட்டிருக்கலாம். கவிதையும் பாடுவார், பாடலையும் பாடுவார், தானே எழுதியும் பாடுவார், இசையமைத்தும் பாடுவார். இப்படி பன்முக திறமையாளர் என்னுடைய அன்புக்குரிய நண்பர் கவிஞர் மாவே மாணிக்க வாசகம் அவர்களை அழைக்கின்றேன்.
கூமாப்பா அவருடைய புதல்வர் இருவரும் சகோதரா இங்க வந்துருதான் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு. இப்படி எல்லா நிகழ்ச்சியிலையும் பார்க்கலாம். காசா கலையரசன் சாதன கவியரங்க நடத்துற 72 மணி நேரம் அதுல சந்திச்சு தான் திருநாவுக்கரசர், அதுக்கப்புறம் இப்பதான் சந்திக்கிறேன். வணக்கம் ஐயா. ஈரோடு தமிழன் நினைவஞ்சலி. அவர் ஊர் சென்னிமலைன்னு நினைக்கிறேன். சென்னிமலை மன்னவா சேதி நான் சொல்லவா, சென்னிமலை மன்னவா நல்ல சேதி நான் சொல்லவா, செம்மொழி போல் எமக்கு வாய்த்த சீதனம் நீ அல்லவா, சென்னிமலை மன்னவா சேதி நான் சொல்லவா, செம்மொழி போல் எமக்கு வாய்த்த சீதனம் நீ அல்லவா, சென்னிமலை மன்னவா சேதி நான் சொல்லவா, தென்னகத்தை வந்துதித்த நீ சேகுவர அல்லவா, சென்னிமலை மன்னவா சேதி நான் சொல்லவா, தென்னகத்தை வந்துதித்த நீ சேகுவர அல்லவா, வெள்ளி தங்க காசதையும் நீ வேண்டாம் என்று சொன்னதால், வெள்ளி தங்க விலை ஏறிச்சு, வெள்ளி தங்க காசதையும் நீ வேண்டாம் என்று சொன்னதால் தங்க தமிழ் உள்ளங்களிலே தான் அமர்ந்து கொண்டவா, வெள்ளி தங்க காசதையும் நீ வேண்டாம் என்று சொன்னதால் தங்க தமிழ் உள்ளங்களிலே தான் அமர்ந்து கொண்டவா, சென்னிமலை மன்னவா சரி நான் சொல்லவா, செம்மொழி போல் எமக்கு வாய்த்த சீதனம் நீ அல்லவா. இப்போ erode thamizhanban டைரக்டர் சேகரு, இப்போ சமீபத்தில் AVM Saravanan, எல்லாருக்கும் பொதுவான ஒரு அஞ்சலி, பேர் சொல்லாம சொல்லாமலே ஏதும் சொல்லாமலே எவரிடமும் சொல்லாமலே நீ சென்றதால் எமை கொல்லாமலே தினம் கொள்வதால் எங்கள் வாய் பேசுதே வேறு வழி இல்லையே, நாங்கள் வருந்தாமலே இருக்க முடியலையே, இந்த மாற்றங்கள் தானாக உருவானதா, சற்றேனும் நீ இதனை எண்ணவில்லையா, சற்றேனும் நீ இதனை எண்ணவில்லையா, எம் சங்கடங்கள் ஏதுனக்கு தோன்றவில்லையா, நட்ட நடு வீதியிலே நாங்களெல்லாம் கூடி நின்று, நட்ட நடு வீதியிலே நாங்களெல்லாம் கூடி நின்று பட்ட மரமாகி உன்னை பார்த்ததென்னையா, சொல்லாமலே சொல்லாமலே நீ சென்றதால் எமை கொல்லாமலே தினம் கொள்வதால் எங்கள் வாய் பேசுதே வேறு வழி இல்லையே, நாங்கள் வருந்தாமலே இருக்க முடியலையே, சொந்த பந்தம் எல்லாம் வந்து சூழ்ந்து நின்றாரே, பேரும் சோகத்திலே அங்கங்கேயே நின்று இருந்தாரே, உன் சொந்த பந்தம் எல்லாம் வந்து சூழ்ந்து இருந்தாரே, பேரும் சோகத்திலே அங்கங்கேயே நின்றிருந்தாரே, ஆன்றோரும் சான்றோரும் வந்து நின்றாரே, பேரும் ஆதங்கத்தில் அங்கங்கேயே நின்றிருந்தாரே, கட்டான உன்மேனி சிதையுண்டதோ, கட்டான உன்மேனி சிதையுண்டதோ, ஈடு காட்டினிலே உந்தன் உடல் புகை மூண்டதோ. கட்டான உன்மேனி சிதையுண்டதோ, ஈடு காட்டினிலே உந்தன் உடல் புகை மூண்டதோ. வெற்றுடலாய் நீயும் மாறி, உயிர் போயிட்டு ஒரு வெற்றுடல் தானே, வெற்றுடலாய் நீயும் மாறி இங்கே வெற்றிடமாய் ஆக்கிவிட்டு, வெற்றுடலாய் நீயும் மாறி வெற்றிடமாய் ஆக்கிவிட்டு வேறுலகம் உயிர் போக முடிவானதோ. சொல்லாமலே ஏதும் சொல்லாமலே எவரிடம் சொல்லாமலே நீர் சென்றதால் உமை கொல்லாமலே எமை கொல்லாமலே தினம் கொல்வதால் எங்கள் வாய் பேசுதே, வேறு வழி இல்லையே, நாங்கள் வருந்தாமலே இருக்க முடியல்லையே, இந்த மாற்றங்கள் தானாக உருவானதா, நீ மறுஜென்மம் எடுக்க உயிர் துணை போனதா. நன்றி, வணக்கம்.